புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதிமூன்றாம் தேதி சென்னையில் கிண்டி கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில டாக்டர் பாலாஜிக்கு நடந்த சம்பவம் தான் தற்போது ஒட்டுமொத்த தமிழக மக்களிடையேயும் மிக பெரும் அளவுல பரபரப்பை, அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் பார்த்தீங்கன்னா மக்களிடையே கேள்வி கேட்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. அதாவது அரசை கேள்வி கேட்கக்கூடிய வகையிலையும் அரசு மருத்துவர்கள் மீதான சில சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கின்றது. சரி, யார் இந்த டாக்டர் பாலாஜி? அவருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்க காரணம் என்ன? விக்னேஷ் என்ற அந்த நபர் இப்படி ஒரு சம்பவத்தை செய்ய காரணம் என்ன அப்படின்னு விக்னேஷ் அவர்கள் தற்போது கொடுத்திருக்கக்கூடிய புதிய வாக்கு மூலம் மிக பெரும் அளவுல அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அப்படி என்னதான் நடந்தது அந்த மருத்துவமனையில, விக்னேஷ் கொடுத்த வாக்குமூலம் என்ன அப்படின்னுட்டு இதுவரை இந்த விவகாரம் பற்றி யாருக்கும் தெரியாத பல அதிர்ச்சிகரமான உண்மைகள் எல்லாத்தையும் தெளிவா இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி அரசு மருத்துவமனைகள்ல ஒரு சில மருத்துவர்கள் நோயாளிகளிடம் மோசமாக நடந்து கொள்கிறார்கள் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு அரசு மருத்துவமனையில கடந்த மூன்று மாதங்களாக பெருங்குளத்தூரை சேர்ந்த ஐம்பது வயதான பிரேமா அப்படின்றவங்க புற்றுநோய் காரணமாக உள் நோயாளியாக சிகிச்சை பெற்று வந்திருக்காங்க. நோயாளி பிரேமாவுடன் அவருடைய மகன் இருபத்தி ஏழு வயதான விக்னேஷ் அவர்கள் உடனிருந்து கவனித்து வந்திருக்கின்றார். அப்போது வார்டுக்கு வரும் டாக்டர்கள் சிகிச்சை முறை குறித்து அவருக்கு சரியாக பதில் அளிக்கவில்லை என்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கின்றது. ஒரு கட்டத்துல விக்னேஷ் அவர்கள் தன்னுடைய தாயாரை மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்து கொண்டு சில நாட்களுக்கு முன்பு பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்திருக்கின்றார். புற்றுநோய் முற்றிய நிலையில நீங்க இங்கே வந்திருக்கிறீர்கள், இனி உங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியாது என்று அங்கிருந்த மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இதனிடையே விக்னேஷின் தந்தை கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்புதான் காலமாகி இருக்கின்றார். அந்த துக்கத்துல இருந்து மீள முடியாமல் இருந்த விக்னேஷ் அவர்கள் மற்றொரு இடியாக தன்னுடைய தாயாரும் விரைவில் காலமாகி விடுவார் என மருத்துவர்கள் கூறியதால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கின்றார் விக்னேஷ் அவர்கள். இதனால் ஆத்திரமடைந்த விக்னேஷ் அவர்கள் அரசு மருத்துவமனையில் மூன்று மாதங்கள் சரியாக சிகிச்சை அளிக்காததால் தான் தனது தாய் பிரேமாவுக்கு புற்றுநோய் முற்றியதாக நினைத்து தனது தாய்க்கு சிகிச்சை அளித்த டாக்டர் பாலாஜி மீது கடும் கோபத்தில் இருந்திருக்கின்றார் விக்னேஷ். எனவே பாலாஜியை ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவோட இருந்திருக்கின்றார். அதன்படிதான் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதிமூன்றாம் தேதி தன்னுடைய தாய் பிரேமாவை தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பிவிட்டு விக்னேஷ் வீட்டிலிருந்து டாக்டர் பாலாஜியை ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட சென்றிருக்கின்றார். கிண்டியில் இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனைக்கு சென்றிருக்கின்றார். பொதுவாகவே டாக்டர்களை மருத்துவ அனுமதி சீட்டு இல்லாம பார்க்க முடியாது. இதனால விக்னேஷ் நோயாளி போல புற்றுநோய் பிரிவில் டாக்டரை சந்திக்க தன்னுடைய பெயரில் ஓபி சீட் எடுக்க வரிசையில் காத்திருந்திருக்கின்றார். காலை பத்து பதினைந்து மணிக்கு டாக்டர் பாலாஜியின் அறைக்கு விக்னேஷ் நோயாளி போல் உள்ளே நுழைந்திருக்கின்றார். அப்போது டாக்டர் பாலாஜி என்ன தம்பி உடம்புக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அப்போது விக்னேஷோ, சார் நான் பிரேமாவின் மகன், ஞாபகம் இல்லையா அப்படின்ட்டு கேட்டிருக்காரு. அதற்கு நீ எப்படி இங்க வந்த என்று டாக்டர் கேட்டுக்கொண்டிருந்த போதே விக்னேஷ் அவர்கள், எனது தாய்க்கு நீ கொடுத்த தவறான சிகிச்சையால தான் புற்றுநோய் முற்றி உயிருக்கு ஆபத்தான நிலையில இருக்காங்க, எனக்கு அதிகமா செலவாகிவிட்டது என்று சற்று மோசமாகவே விக்னேஷ் அவர்கள் பேசியிருக்கிறார். எனது தாய்க்கு செலவு செய்த பணத்தை நீ தர வேண்டும் என்றோ கத்தி இருக்கின்றார். உடனே டாக்டரோ, நீ உடனே இங்கிருந்து வெளியே போ, இல்லைனா போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டிருக்கிறாரு. உடனே விக்னேஷ் தான் வைத்திருந்த கத்தியை வைத்து விளையாட ஆரம்பித்திருக்கின்றார். இதனால் பாலாஜிக்கு பல இடங்களில் காயம் ஏற்பட்டிருக்கின்றது. வலி தாங்க முடியாமல் டாக்டர் பாலாஜி உதவி கேட்டிருக்கின்றாரு. டாக்டரின் அறையின் கதவு மூடப்பட்டிருந்ததால சத்தம் வெளியே கேட்காமல் இருந்திருக்கின்றது. உடனே விக்னேஷ் அனைத்து வேலையையும் முடித்துவிட்டு சர்வ சாதாரணமாக வெளியே வந்திருக்கின்றார். அப்போது டாக்டர் அவர்கள் என்னை காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதன்படி சக டாக்டர்களும் செவிலியர்களும் அங்க போயிருக்காங்க. உடனே பாலாஜியை மீட்டு அவசர சிகிச்சை பிரிவிலும் அனுமதித்திருக்காங்க. இதனிடையே தப்பி சென்ற விக்னேஷ சிறிது தொலைவில் மடக்கி பிடித்திருக்காங்க. அதன் பிறகு போலீசாருக்கு, கிண்டி போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பிறகு கிண்டி போலீசார் வந்து விக்னேஷை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றாங்க. விக்னேஷ் மீது மருத்துவமனை நிர்வாகம் அளித்த புகாரின் அடிப்படையில் கிண்டி போலீசார் பி என் எஸ் சட்டப்பிரிவு நூற்று இருபத்தி ஏழு இரண்டு, நூற்று முப்பத்தி ரெண்டு, முன்னூற்று ஏழு, ஐநூற்று ஆறில் இரண்டு ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தாங்க. இதனால மருத்துவமனையில மிக பெரும் அளவுல பதற்றம் ஏற்பட்டது.
டாக்டருக்கு ஏற்பட்ட இந்த சம்பவத்தை அறிந்த ஒட்டுமொத்த டாக்டர்களும் ஒன்று கூடி போராட்டத்துல டாக்டர் பாலாஜிக்கு சில இடங்கள்ல காயம் ஏற்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் அவர் உயிர் பிழைத்து கொண்டார். சரி, ரைட்டு. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. விக்னேஷ் அவர்கள் ஏன் இந்த டாக்டர் பாலாஜியை இப்படி செய்தார் அப்படின்னுட்டு தற்போது விசாரணையில அவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்கு மூலம் பெரும் பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கின்றது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, தனது தாய் பிரேமாவுக்கு கடந்த ஜனவரி மாதம் முதல் மே மாதம் வரை டாக்டர் பாலாஜியிடம் சிகிச்சைக்காக சென்றிருக்கின்றார். தாயாருக்கு கீமோ சிகிச்சை மட்டும் அளித்த நிலையில உடல் நிலையில் முன்னேற்றம் இல்லாத நிலையில் தனியார் டாக்டரிடம் தற்போது தாய்க்கு சிகிச்சை கொடுத்து கொண்டிருக்கிறார். இருந்தும் அவருடைய தாய்க்கு நோயில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்ற தகவலையும் தன்னுடைய வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் அரசு மருத்துவமனையில முறையான சிகிச்சை அளிக்கப்படல. தனது தாயாருக்கு கீமோ தெரபிக்கு ஒவ்வொரு முறையும் இருபதாயிரம் ரூபாயும் செலவு செய்திருக்கின்றார் அரசு மருத்துவமனையில. இதனால விக்னேஷ் டாக்டரை சந்தித்து செலவு செய்த பணத்தை கேட்டு, அதாவது இந்த பாலாஜியிடம் செலவு செய்த பணத்தை கேட்டும் ஏன் என்னுடைய தாய்க்கு சரியான சிகிச்சை அளிக்கல அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்கின்றார். அப்போது டாக்டர் பாலாஜிக்கும் விக்னேஷுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனால டாக்டர் பாலாஜியும் பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகளை விட்டிருக்கின்றார். இதனால் விக்னேஷுக்கு இன்னும் கோபம் அதிகமாகி இருக்கின்றது. அதாவது நான் கொடுத்த சிகிச்சையில என்ன தவறு, நான் கொடுத்த சிகிச்சையில தவறு இல்லை அப்படின்ற மாதிரி டாக்டர் பாலாஜி அவர்களும் விக்னேஷிடம் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்கின்றார். ஆனால் விக்னேஷோ விடாமல் இல்ல நீ செய்தது தப்பு தான் அப்படின்ற மாதிரி கடும் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்கின்றார். மேலும் அதாவது விக்னேஷ் அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்துல, என்னுடைய தாய்க்காக நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன், என்னுடைய தாயை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கில் எவ்வளவோ செலவும் செய்திருக்கின்றேன். ஆனா அது அனைத்தும் தற்போது வீணாகி போய்விட்டது. அரசு மருத்துவமனையில அந்த மூன்று மாத காலத்துல என்னுடைய தாய்க்கு சரியான சிகிச்சைய இந்த பாலாஜி கொடுத்திருந்தா என்னுடைய தாய் தற்போது இன்னும் நலமுடன் இருந்திருப்பாங்க. இப்பவும் ஓரளவுக்கு தான் நலமுடன் இருக்காங்க. புற்றுநோய் முற்றி விட்டது. அதனால எப்ப வேணாலும் அவங்க காலமாகி விடுவாங்க அப்படின்னுட்டு பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. முன்னாடியே கூப்பிட்டுன்னு வந்திருந்தா எங்களால காப்பாற்றி இருக்க முடியும் அப்படின்னுட்டு மருத்துவர்கள், பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் என்னிடம் சொன்னாங்க. அதை கேட்டு நான் ரொம்பவே கோபமாயிட்டேன். அதாவது அந்த அரசாங்க மருத்துவமனையில் உங்களுடைய தாய்க்கு எங்களால் சிகிச்சை சரியான முறையில் கொடுக்க முடியாது, நீங்கள் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டும் போயிடுங்க அப்படின்ட்டு ஆரம்பத்திலேயே அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நான் அப்பவே கொண்டு போயிருப்பேன். ஆனால் அது எதையுமே சொல்லாம சரியான சிகிச்சையையும் கொடுக்காம என்னுடைய தாய்க்கு இப்படி ஒரு மோசமான நிலையை ஏற்படுத்திய அந்த பாலாஜிக்கு கடும் தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியும், அந்த பாலாஜி மீது தான் தவறு, என் மீது எந்த தவறுமே இல்லை, நான் செய்தது நான் இப்ப செய்தது தவறு தான் அப்படின்னாலும் அந்த டாக்டர் பாலாஜி செய்தது அதைவிட பெரிய தவறு அப்படின்ற மாதிரி விக்னேஷ் அவர்கள் தன்னுடைய வாக்குமூலத்துல பொரிந்து தள்ளியிருக்கிறாரு. தன்னுடைய மன வேதனையை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. என்னதான் விக்னேஷ் செய்தது தவறு அப்படின்னாலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இல்ல, ஒட்டுமொத்த மக்களுமே விக்னேஷ் செய்தது சரிதான் அப்படின்ற மாதிரி ஒரு சிலரும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, அரசாங்க மருத்துவமனையில இப்படிதான் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒவ்வொருவருமே தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. சரியான முறையில சிகிச்சை கொடுக்கறதில்ல, சில மருத்துவர்கள் நோயாளிகளிடம் மோசமாக நடந்து கொள்கிறார்கள் அப்படின்ற மாதிரியும் தங்களுடைய வேதனைய சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்துல நிச்சயம் மருத்துவர் பாலாஜி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த மக்களின் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அதாவது கடுமையான விசாரணைக்கு பிறகு பாலாஜி அவர்கள் மீது தவறு இருந்தா நிச்சயம் அவர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். தற்போது விக்னேஷ் அவர்கள் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, அதனால விக்னேஷ் மீது ஏதோ ஒரு நடவடிக்கையை நிச்சயம் எடுப்பாங்க. ஆகையால அந்த மருத்துவர் மீது உரிய விசாரணை நடத்தி அவர் மீது தவறு இருந்தா அவருக்கும் கடுமையான தண்டனையை வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விக்னேஷ் கொடுத்த வாக்குமூலத்தை பற்றியும் அந்த டாக்டரை பற்றியும் மருத்துவமனையில், அதாவது அரசாங்க மருத்துவமனையில் நடக்கக்கூடிய இந்த மோசமான சம்பவங்கள் எல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விக்னேஷ் அவர்கள் செய்ததை பற்றியும் அந்த டாக்டர் பாலாஜியை பற்றியும் விக்னேஷ் அவர்கள் கொடுத்த பரபரப்பான வாக்குமூலத்தை பற்றியும் பலரும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.